வருகிறார்.
இல்லையா?
ஆமாம்.
அப்படி கோகுலத்தில் வளர்ந்து வந்த போதிலும் நான் கண்ணனாக பிறப்பதற்கு ஒரு காரணம் உண்டு.
ஏய் போதிலும் ஓ
யார் கொடுத்த சாபம் தெரியுமா?
ஏ
கண்ணு வரிசையானவர் எனக்கு ஒரு சாபம் கொடுத்தார்.
கொடுத்தார்.
அதற்கு மேலாக பூமாதேவி கேட்டுக்கொண்டார்.
ஆமாம். ஓ
எனக்கு முதல் யுகத்திலேயே பூமாதேவி மனைவி.
ஓஹோ
நான் மகாவிஷ்ணுவாக பிறக்கும் போதே பூமாதேவி எனக்கு மனைவியாக வந்தாள்.
ஆமாம்.
அப்போது என்ன செய்தார்?
ஏ ஆமாம்.
அண்டவாக பூமியினுடைய பாரத்தை என்னால் தீர்க்க முடியவில்லை, இந்த பாரத்தை நீங்கள் தீர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதின் வாயிலாக நான் கண்ணனாக இந்த யுகத்தில் அவதரித்திருக்கிறேன்.
ஓ ஓஹோ ஆமாம். ஏய் இருக்கிறார்.
அப்படி அவதரித்திருந்த போதிலும் ஒவ்வொரு யுகத்திற்கும் ஆயுட்காலம் இருக்கிறது.
போதிலும் உண்டு.
கிரேதா யுகத்திற்கு பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருடம் ஆயுள் இல்லையா?
ஏய் ஓ ஆமாம்.
கிரேதா யுகத்திற்கு பனிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் வருடம் ஆயுள்.
ஏய் ஆயுள்.
துவாபர யுகத்திற்கு எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் வருடம் ஆயுள்.
ஆமாம். ஓ ஆமாம்.
கலியுகத்திற்கு நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடம் ஆயுள்.
ஓஹோ ஏய்
ஆக மொத்தம் நாற்பத்தி மூன்று லட்சத்தி இருபதாயிரம் வருடம் இந்த சதுர்யுகத்திற்கு ஆயுட்காலம்.
ஆமாம். இருக்கிறது.
சதுர் என்றால் நான்கு.
ஆமாம்.
தன்மையாக இந்த புவனம் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
ஏய் இருக்கிறது.
அப்படி இயங்கிக் கொண்டிருக்கும் போது மதமாக இருந்தாலோ முதல் யுகத்திலேயே பார்த்தவுடனே யார் எனக்கு சாபம் கொடுத்தார் தெரியுமா?
ஆமாம். ஆண்டவா. ஏய் ஆமாம். ஓஹோ
எனக்கு ஒருவர் சாபம் கொடுத்திருக்கிறார்.
இருக்கிறார்.
இல்ல, யாரு?
யார்?
நாரத மகாமுனிவர் எனக்கு சாபம் கொடுத்திருக்கின்றார்.
ஆமாம்.
எதற்காக நாரத எனக்கு சாபம் கொடுக்கணும்?
யார்?
எப்பொழுது ஆண்டவா நாராயணா என்று சொல்லி என்னுடைய திருநாமத்தை சொல்லி வரக்கூடியவன் நாரதன்.
ஆமாம். ஓ
அவனே எனக்கு சாபம் கொடுத்தான் என்றால் எதற்காக சாபம் கொடுக்கணும்?
ஓஹோ ஏய் யா சுவாமி.
என்ன காரணம்? நாரதனுடைய காதலியை நான் திருமணம் செய்து கொண்டேன், அதனால் என் மீது கோபம் கொண்டான்.
ஓஹோ ஆமாம்.
ஏண்டா, நாரதனுக்கு தான் சன்னியாசி இல்லையா?
ஏய் ஓஹோ
அவன் எப்படி ஒரு பெண் மீது ஆசைப்பட்டான்?
ஏய் ஆமாம்.
இருந்தாலும் உலகத்திலே பார்த்தால் முனிவர்களுக்கு மரியாதை அதிகமாக இருக்கிறது.
ஆமாம். ஏய் இருக்கிறது.
அந்த மரியாதை தனக்கும் வர வேண்டும் என்று எண்ணம் கொண்டான்.
ஆமாம். ஏய் ஓஹோ ஆமாம்.
யாரும் நாரத மகாமுனிவர். அப்படி இருந்தாலும் கிருபர், துரோணாச்சாரியார் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ மகரிஷிகள் எல்லாம் இருக்கிறார்கள் இல்லையா?
ஏய் இருக்கிறார்கள். ஆமாம்.
அவர்களுக்கெல்லாம் உலகமே தலை வணங்குகிறது, தனக்கும் இந்த உலகம் அடிமையாக வேண்டும் என்று தவம் செய்தான் நாரதன்.
ஏய் ஆமாம். ஏய் ஓ எங்கே?
எங்கே தவம் செய்தான்? சிவபெருமான் தவம் செய்த இடம் வனம் வந்து தபோவனம்.
ஆமாம்.
அந்த தபோவனத்திலே சென்று நாரதனும் தவம் இருந்தார்.
ஓஹோ ஏய் ஆமாம்.
அப்படி தவம் இருக்கும் போது அவனுடைய தவம் சிவபெருமானை கோரி தவம் செய்தார்.
ஓ ஆமாம்.
உலகமே ஆச்சரியப்பட்டது.
ஓஹோ
அவருடைய தவத்தை யாராலுமே அழிக்க முடியவில்லை.
முடியவில்லை.
யார் யார் சென்றது?
ஆமாம்.
நாரதனுடைய தவத்தை அழிக்க யார் சென்றது?
யாரு?
தவ வலிமை வந்து விட்டால் உன்னுடைய கர்வம் மேலோங்கிவிடும்.
ஓ ஏய் ஆமாம்.
அதனால் அதாவது வாயு தேவன் சென்றார், அவராலும் தடுக்க முடியவில்லை.
ஓஹோ முடியவில்லை.
வருண தேவன் சென்றார், அவராலும் முடியவில்லை.
ஆமாம். ஓஹோ ஆமாம்.
அக்னி தேவன், சூரிய தேவன், நான்கு பேர்களும் சென்றார்கள்.
ஏய்
நாரதனுடைய தவத்தை அழிக்கவே முடியவில்லை இல்லையா?
முடியவில்லை. ஆமாம்.
திரும்பி வந்தார்கள்.
ஏய்
மறுபடியும் யாரை அனுப்பினார்கள் தெரியுமா?
யார்?
மன்மதன் சென்று காப வானத்தை தொடுத்தார், அவனால முடியவில்லை.
ஓஹோ முடியவில்லை.
தேவலோக பெண்கள் தேவேந்திரன் என்ன செய்தார்?
ஆமாம். ஏய்
ரம்பை ஊர்வசி சிலோதம் என்று சொல்லக்கூடிய அழகான கன்னி பெண்களை அனுப்பினான்.
ஆமாம். ஓ.
அங்கே சென்று நாட்டியம் ஆடினால் ஆசைப்பட்டு தவம் கலைந்து விடுமோ என்று நினைத்தார்கள்.
ஆமாம். ஏய். ஓஹோ. ஆமாம்.
அதிலும் முடியவில்லை.
முடியவில்லை.
மேலோங்கினான்.
ஆமாம்.
தவ வலிமை பெற்றான்.
ஓஹோ.
தவத்திலே சிறந்தவனாகிய கர்வம் அவனுக்கு வந்தது.
ஆமாம்.
அந்த கர்வத்தோடு என்ன செய்தான் தெரியுமா?
ஏய். என்ன?
மூன்று லோகத்தையும் ஒரே நொடிக்குள் சுற்றி வரக்கூடிய வல்லமையுடையவன் தான் நாரதன்.
ஆமாம். நாரதர்.
இருந்தாலும் இப்ப எங்க செல்ல வேண்டாம்?
ஏ.
கைலைமலை போகணும்.
ஓஹோ.
சிவபெருமான் தனக்கு மரியாதை கொடுக்கிறாரா இல்லையா என்பதை பார்க்க வேண்டும் என்பதற்காக அங்கே பூலோகத்தில் நடந்து போய் கொண்டிருக்கிறான்.
ஆமாம். ஏய். ஆமாம். ஓ.
அப்படி போகும்போது அங்கேதான் ஒரு நந்தவனம்.
போது. ஓஹோ.
நந்தவனத்திலே மலர் பறிக்க ஒரு பெண்ணானவள் அங்கே சுற்றி கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறாள்.
ஆமாம். ஓ.
அவள் தான் யாரு?
ஏ.
அவள் பெயர் சிறிமதி இல்லையா?
ஓஹோ. ஆமாம்.
சிரிப்பொலி பயங்கரமாக இருந்தது, காதிற்கு இனிமையாக இருந்தது.
ஓ. ஆமாம்.
யாராக இருக்கும் இந்த இந்த குரலுக்கு சொந்தக்கார் என்று அலைந்து திரிந்தான்.
ஓஹோ. ஆமாம்.
அவன் யாருடைய மகள் தெரியுமா?
யார்?
அதாவது சீலாநிதி என்று சொல்லக்கூடிய மன்னனுடைய மகள் தான் சிறிமதி என்பவள்.
ஓஹோ. ஆமாம்.
அப்படி போகும்போது அந்த பெண் மீது மையல் கொண்டான், ஆசை கொண்டான்.
ஏய். ஆமாம். ஏய்.
அப்படி ஆசைப்பட்ட உடனே அந்த பெண்ணானவன் மலர் வழித்து அரண்மனை போனால் நாரதனை கண்டான் அரசன்.
ஓ. ஆமாம். ஏய். ஓஹோ.
அந்த சீலாநிதி நாரதனை வரவேற்றார்.
ஆமாம். ஓ.
வரவேற்ற உடனே நாரதனுக்கு ஒரு எண்ணம், எப்படியாவது இந்த பெண்ணை மணக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அங்கே சென்றார்.
ஆமாம். ஓ. ஆமாம். ஓ. ஏய்.
அப்படி செல்பவன் அந்த மன்னன் அழைத்து, ஐயா மகரிஷியே, என்னுடைய மகளுக்கு திருமண வயது வந்துவிட்டது, எத்தன்மையான மணாளன் என் மகளுக்கு கிடைப்பான் என்பதை அவருடைய கையை பார்த்து சொல்லுங்கள் என்று அந்த மன்னன் அந்த பெண்மணியை நாரதனிடத்தில் அமர செய்தார்.
ஆமாம். ஓ. ரிஷியே. ஆமாம். ஏய். ஓ. ஆமாம். ஓஹோ. ஆமாம். ஓ.
நாரதன் என்ன செய்தார்?
ஏய்.
மன சந்தோஷத்தோடு அந்த பெண்ணினுடைய கையை பிடித்து பார்த்தார்.
ஓஹோ. ஆமாம்.
உலகத்தை ஆண்டவன், உலகத்தை ஆளக்கூடிய வல்லமை உடையவன், உலகத்தை தெரிந்து வைத்திருக்கக்கூடிய நிலை உடையவன் தான், அழகிலே சிறந்தவன் தான் உடைய மகளுக்கு கணவனாக வருவான் என்று சொல்லிவிட்டார்.
ஓ. ஆமாம். ஓஹோ. ஆமாம். ஓ.
ஏன் சொன்னா, தான் அப்படி ஒரு ஆளா இருக்கணும் என்று எண்ணம் அவனுக்கு வந்தது.
ஏய். ஓஹோ. ஆமாம்.
அப்படி உடனே அதை சொல்லிவிட்டு என்ன செய்தான் தெரியுமா?
ஏய். ஆமாம். என்ன?
அந்த மன்னன் சொன்னான், அப்படியானால் என்னுடைய மகளுக்கு சுயமரத்தை ஏற்படுத்துகிறேன்.
ஓ. ஆமாம். ஓஹோ.
சுயவரத்தை ஏற்படுத்தினால் அனைத்து நாட்டு தேவர் மூவர் அனைவருக்கும் நிருபத்தை எழுதி அனுப்புகிறேன்.
ஆமாம். ஏய்.
அவர்கள் என் மகளுக்கு பிடித்தவர் யாரோ மணமுடிக்கட்டும் என்று சொல்லி சென்று விட்டார்.
ஆமாம். ஓஹோ. ஆமாம்.
அவன் எங்கே சென்றான்?
ஏய்.
நேராக கைலமலை சென்றான்.
ஆமாம்.
நாரதன் சிவபெருமானை எழுந்து வந்து வரவேற்றார்.
ஏய். ஓஹோ.
சிவபெருமானே வந்து வரவேற்கிறார் என்றால் இன்னும் கர்வம் எப்படி இருக்கும்?
இருக்கும்.
சரி, அங்க பார்த்தார்.
ஆமாம்.
உடனே இப்ப எங்க போகணும்?
ஏய்.
வைகுந்தம் போக வேண்டும்.
ஓஹோ.
ஆண்டவர் மரியாதை கொடுக்கிறாரா இல்லையா என்று என்னிடம் வந்தார்.
ஆமாம்.
அப்படி வந்தவனே நிலையை அறிந்து எழுந்து நின்று வரவேற்றேன்.
ஏய். ஓஹோ. ஆமாம்.
அவனுக்கு மேலும் கர்வம் மேலோங்கியது.
ஓஹோ.
ஆண்டவரே எழுந்து நிற்கிறார் என்றால் தனக்கு என்ன கர்வம் இருக்கும், மரியாதை இருக்கும் என்று நாரதன் கர்வத்தோடு வந்து ஆண்டவா என்று என்னிடம் பேசினான்.
ஆமாம். ஏய். ஆமாம். ஓ.
பேசியவன் அப்படியே குரலோ இழுத்துக் கொண்டு போனது.
ஆமாம். ஓஹோ. போனது.
நாரதா, என்ன விஷயம், எதற்காக வந்தாய் என்று கேட்டவுடனே, அண்டவா, எனக்கு நீங்கள் ஒரு வேலை செய்யணும்.
ஏய். ஆமாம். உடனே. ஆய் ஓஹோ.
ஸ்ரீமதி என்று சொல்லக்கூடிய பெண்ணை நான் மணக்க வேண்டும்.
ஆமாம்.
சீலாநிதி என்று சொல்லக்கூடிய மன்னனுடைய மகள் சுயவரம் ஏற்படுகிறது.
ஓஹோ. ஆய் ஆமாம்.
அப்படி ஏற்பட்டால் அவள் எனக்கு தான் மாலையிடணும்.
ஓ.
அப்படி மாலையிட்டால் நான் யாரை விட அழகா இருக்கணும்?
ஆமாம்.
உலகத்திலேயே நீங்கள் தான் அழகு, அரியை விட நான் அழகா இருக்கணும்.
ஆமாம். இருக்கணும்.
அப்படி ஒரு வரத்தை கொடுங்கள் என்று நாரதன் கேட்டார்.
ஆமாம். ஓ.
உடனே எனக்கு சிரிப்பு வந்தது இல்லையா?
ஆமாம். ஏய்.
சரி, சிரிப்பு வந்தாலும் சரி, நீ அரியை விட மிக அழகாக இருப்பாய் என்று நான் அவனுக்கு வரத்தை கொடுத்து விட்டேன் இல்லையா?
ஓஹோ. கொடுத்தாய். ஆமாம்.
என்னுடைய ஆடை ஆவணம் எப்படி இருக்கணும்?
ஓஹோ.
உலகத்தில் யாருமே அணிந்திருக்க கூடாது, அத்தன்மையான மேன்மையான பல கற்கள் பதித்த அழகான ஆடையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவன் கெட்ட அவரே வரம் கொடுத்து விட்டேன்.
கூடாது. வேண்டும் ஏய். கொடுத்தாய்.
சரி, மறுபடியும் என்னை அழைத்தான்.
ஓஹோ.
அண்டவா, நாராயணா, நீங்களும் வாருங்கள் போகலாம் என்று கேட்டவன், எப்பா நீதான் என்ன வரக்கூடாதுன்னு சொல்லிட்டியே, நான் எப்படி வர்றது?
ஆமாம். ஏய். ஓஹோ. ஆமாம். ஓ. ஆமாம்.
ஒருவேளை அந்த பெண் எனக்கு மாலை இட்டால் உனக்கு கோபம் வந்துடும்.
ஓஹோ.
ஆண்டவா, நான் தான் உன்னை விட அழகா இருக்கிறேனே, இந்த அரியை விட நான் தான் அழகா இருக்கிறேன், அவள் எப்படி உனக்கு மாலையிடுவாள் என்று சொல்லி என்னையும் அழைத்து சென்றான்.
ஏய். ஆமாம். ஓ. ஆமாம்.
அனைத்து தேவர்களும் சூழ்ந்திருக்கிறார்கள்.
ஓ.
அப்படி சூழும் சமயத்தில் அந்த சிறுமதி என்று சொல்லக்கூடிய பெண்ணான கையில் மாலையோடு நாரதன் இங்கே இருக்கிறான், நான் அருகிலே இருக்கிறேன், என்னை தேடி வந்தாள்.
ஆமாம். ஆமாம். இருக்கிறார். ஆமாம்.
நாரதன் கம்பீரமாக இருக்கிறான், நமக்கு தானே மாலை போடுவாள் என்று ஆசையோடு இருந்தவனுக்கு நிராசையாகிவிட்டது.
ஓஹோ. ஆமாம். ஏய். ஓஹோ.
அந்த பெண்ணானவள் என் கழுத்துல மாலையிட்டாள்.
ஆமாம்.
உடனே கோபமும் கோபம் கலந்த ஆச்சரியமும்.
ஓஹோ. ஆமாம்.
என்ன காரணமாக இருக்கும்?
ஏய்.
நாம் தான் அரிய விட அழக இருக்கிறோமே, நமக்கு மாலையிடாமல் இந்த ஆண்டவனுக்கு மாலையிட்டாலே இந்த ஸ்ரீமதி என்று பார்த்தவன் என்னுடைய துவாரகை பாலர்கள் மெய்க்காளர்கள் அருகே இருந்தார்கள்.
ஆமாம். ஓ. ஆமாம். ஓஹோ.
அவர்கள் அந்த நாரதனை அழைத்து சென்று கண்ணாடியில் அரண்மனையில் இருக்கக்கூடிய கண்ணாடியை போய் காட்டினாங்க.
ஆமாம்.
அப்பதான் அவனுக்கு நிலை புரிந்தது.
ஓ.
அவன் எப்படி இருக்கிறான்?
ஏ.
குரங்கை போல இருக்கிறான் முகம்.
ஓ.
என்னுடைய பெயர்கள் எத்தனை பேர் இருக்குது, அதில் வேற ஏதாவது பெயரை சொல்லி கேட்டிருந்தால் என்னை விட அழகாக நான் மாத்திருப்பேன்.
ஆமாம். ஆமாம். இருப்பார்.
அரி என்றால் குரங்கு என்ற ஒரு பொருள் உண்டு இல்லையா?
உண்டு உண்டு. ஆய்.
அதனால குரங்க வந்தாரா நீ கேட்ட, அதனால நீ குரங்கு மாதிரி இருன்னு சொல்லிட்டு அரிய போல இருப்பேன் என்று வரம் கொடுத்தேன்.
ஆமாம். ஓ.
அதனால்தான் அந்த பெண்ணானவள் என்னை மணந்தாள் இல்லையா?
ஆமாம். ஆய்.
ஸ்ரீமதி ஏன் என்ன மணக்கணும்?
ஏ.
அடுத்தனுடைய காதலி தானே என்று அவன் கேட்டான்.
ஆமாம்.
அதற்கு என்ன உரைத்தேன்?
ஏ.
லட்சுமியினுடைய அவதாரம் தான் அலைகடலில் பிறந்தாலே லட்சுமி, அவளுடைய அவதாரம் தான் இந்த ஸ்ரீமதி.
ஓஹோ. ஆமாம்.
அவள் என்னையை கோரி தவம் இருந்தால் அதற்காக அவள் என்னை மாலையிட்டாள்.
ஆமாம்.
இருந்தாலும் ஒரு சாபம் கொடுத்தாள்.
ஆய்.
ஆண்டவா, எப்பொழுது நீ என்னை குரங்காக மாற்றினாயோ, மாட்டினுடைய காதலை நீ அபகரித்தாயோ, அடுத்த பிறவியில நீ எப்படி இருக்கணும்?
ஓஹோ. ஆமாம். ஓஹோ. ஆமாம். ஏ.
உன்னுடைய மனைவியை பிரிந்து நீ அலையணும், கானகத்தில் திரியணும்.
ஓஹோ. ஆமாம்.
அப்படி கானகத்தில் அலைந்து திரிந்தாலும் எப்படி நீ என்னை குரங்கா மாத்தினாயோ, குரங்களுடைய துணை கொண்டு உன்னுடைய மனைவியை நீ தேடணும், பிடி சாபம் என்று சாபம் கொடுத்தான்.
ஏய். ஓஹோ. ஓ. ஆமாம்.
அந்த சாபத்தின் வாயிலாக நான் இரண்டாவது யுகத்தில் ராமனாக பிறந்தேன்.
ஓஹோ. பிறந்தார்.
ராமனாக பிறந்து சீதாவை மணந்தேன்.
ஆமாம்.
சீதாவை மணந்து கானகத்தில் இருக்கும் போது நான் தேடி அலைந்தேன் மனைவியை யார் எடுத்து சென்றது?
ஓஹோ. ஆ ஓ ஆமாம்.
ராவணன் இல்லையா?
ஆய்
அதனால மனைவியை இழந்து நான் அலைந்து திரிந்தேன்.
ஆமாம்.
குரங்கு என்று சொல்லக்கூடிய ஆட்சியினுடைய துணை கொண்டு என்னுடைய மனைவியை மீட்டேன்.
ஓ ஆமாம்.
அவன் கொடுத்த சாபமும் நான் பிறந்த வரமும் சரியா போச்சா?
ஓஹோ ஆமாம். ஓ ஆமா சுவாமி.
இத்தன்மையாக நாரதன் எனக்கு சாபத்தை கொடுத்தான்.
ஆய் கொடுத்தார்.
இருந்த போதிலும் சுபமே செய்யும், அதாவது காசை கொடுத்த கர்மத்தை துளைக்க வேண்டும் என்று சொல்வார்கள்.
ஓஹோ ஆய் ஆமாம். ஆய் ஆமாம்.
இருந்த போதிலும் இந்த பணம் என்பது குணத்தை விட இப்போது மேலோங்கி விட்டது.
ஆய் எட்டது
பணத்திற்கு இருக்கும் மரியாதை குணத்திற்கு கிடையாது.
கிடையாது.
பணம் பந்தியிலே, குணம் குப்பையிலே.
ஆமாம்.
இருந்தாலும் மனித ஜென்மம் தான் உயர்ந்தது, உறவுகள் தான் உன்னதமானவர்கள்.
ஆய் ஆமாம்.
அதனால் பெரியவர்களை நாம் மதிக்க வேண்டும்.
ஓ ஆய்
அப்படி ஆண்டவராக எம்பெருமான் சாட்சாதி கண்ணன் தருவாரான உடனே அனைத்து பக்த கொடிகளும் வந்து பணத்தை கொடுத்திருக்கிறார்கள்.
ஆமாம். ஆய்
அவர்கள் சகல வளம் நலம் பெற்று குறைவில்லாத செல்வத்தையும் மிக மேன்மையான சந்தோஷத்தையும் அடைந்து நீண்டாயில் பெற வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆமாம். ஆய் ஆமாம். ஆய் பேஜி ஆய் ஆமாம்.
சுமேசியம் அன்பு உயர்திருவாளர் இதே உள்ளூரை சேர்ந்த இளம் வயது இளம் வயதாக இருந்தபோது என்ன நடந்திருக்கிறது?
ஆமாம். வயது ஆய் சுவாமி.
அதாவது சுமேசியம் பாரத சிறந்த பொண்ணா இப்போது பிறந்திருப்பது அண்ணன் தம்பிகள் நாங்கள் பிறந்திருக்கிறோம்.
ஆய் இந்தவா ஓஹோ ஆமாம்.
பிறந்திருந்தாலோ எங்கே போக வேண்டும்?
ஓ ஓஹோ
இப்பொழுது நானும் அண்ணன் பலராமனும் தெருவிலே விளையாட வந்திருக்கின்றோம் இல்லையா?
ஆமாம். இருக்கிறாய். ஆமாம்.
அப்படி விளையாட வந்திருந்தாலும் பசி எடுக்கிறது.
இருந்தாலும் ஆமா சுவாமி.
சுமேசியம் அன்பு உயர் திருவாளர் சக்தி அவர்கள் பணம் கொடுத்திருக்கிறார்.
ஓய் ஆமாம். ஆ
என்னுடைய தாயான யசோதை அம்மன் இல்லையா எங்களை அழைத்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆமாம். ஆமா சுவாமி. ஓ
நான் பிறந்தது வசுதேவருக்கும் தேவகி அம்மனுக்காக இருந்தாலும் எங்க ஆயர்படியில யாருக்கு வளர்ப்பு பிள்ளைகளாக இருக்கின்றோம்?
ஆமாம். ஏய் ஓ
நந்தகோபனுக்கும் யசோதை அம்மனுக்கும் வளர்ப்பு பிள்ளைகளாக வளர்ந்து வருகிறோம்.
ஆமாம்.
அவ்வாறு இருந்த போதிலும் இன்றைய நாளில் பசி எடுக்கிறது.
ஏய் இருக்கிறது.
பசி எடுத்தால் நான் யாரை போய் பார்க்கணும்?
அம்மா கிட்ட தான் போகணும்.
என்னுடைய அண்ணனை அழைத்து அம்மாவிடம் போகணும்.
போகணும்.
அதனால என்னுடைய அண்ணன் என்னை விட அழகாக இப்ப வந்து கொண்டிருப்பான்.
ஆ ஆமாம்.
நான் தேடணும், போய் தேடலாமா?
தீனி பண்டா ராமசாமி எங்க இருக்கிறான தின்னு கிடக்குமா போலாம்.
ஆகட்டும், புறப்படு.